6000 போலி வாகனங்கள் குறித்து விசாரணை. இலங்கைக்கு சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட மற்றும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் போலியாக பதிவு செய்யப்பட்ட சுமார் 6000 வாகனங்கள் குறித்து விசாரணை நடத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழு தற்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. வரி செலுத்தாமல் இறக்குமதி செய்யப்பட்டதாக கூறப்படும் நிலையில் அடையாளம் காணப்பட்ட வாகனங்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த வாகனங்கள் சுங்க வரிகள் மற்றும் இதர கட்டணங்களை வசூலிப்பதற்காக சுங்கத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து வருகின்றன. 32 லட்சம் ரூபாய் பெறுமதியான சிகரெட்டுகளுடன் பறிமுதல். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட 32,10,000 ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நபர் ஒருவர் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் நேற்றைய தினம் சனிக்கிழமை கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்டவர் பிலியந்தலை பிரதேசத்தைச் சேர்ந்த 46 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் அபுதாபியிலிருந்து இன்றைய தினம் அதிகாலை 12 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கின்றார். விமான நிலையத்தை விட்டு வெளியேற முயன்ற போது போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் அவர் சோதனைக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றார். இதன்போது சந்தேக நபர் கொண்டு வந்த பயண பொதிகளிலிருந்து 21,400 வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய 107 சிகரெட்டு கார்ட்டூன்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபர் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் 18ஆம் தேதி நீதிமன்றில் ஆஜராகுமாறு கட்டுநாயக்க விமான நிலைய போலீசார் தெரிவித்துள்ளனர். நீர்த்தேக்கத்தில் பெண்ணின் சடலம் மீட்பு, உயிரிழந்தது யார்? தலவாக்கலை மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தில் பெண் ஒருவர் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தலவாக்கலை போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் அமைந்துள்ள பிரதான அணைக்கட்டுக்கு அருகில் சடலம் கிடப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றனர். நீர்த்தேக்கத்தின் கழிவுகள் சேகரிக்கப்படும் இடத்தில் வைத்து சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளதாக தெரிவித்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யூடியூப் பார்த்து வீட்டில் பிரசவம், பரிதாபமாக உயிரிழந்த சிசு. தமிழகத்தில் யூடியூப் பார்த்து பிரசவம் செய்ததில் குழந்தை உயிரிழந்துள்ள சம்பவம் ஒன்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், புதுக்கோட்டை அறந்தாங்கி அருகே உள்ள பெரிய செங்கீரையில் வசித்து வருபவர் ராஜசேகர். இவரது மனைவி அபிராமி கர்ப்பமாக இருந்திருக்கின்றார். இந்த நிலையில் குழந்தை பேறு காலம் வந்ததும் மருத்துவமனைக்கு செல்லாமல் ராஜசேகரும் அவரின் தாயும் சேர்ந்து யூடியூப்பை பார்த்து வீட்டிலேயே பிரசவம் பார்த்ததால் குழந்தை உயிரிழந்திருக்கின்றது.
இந்த நிலையில் குழந்தை இறந்த நிலையில் உடல்நிலை பாதிக்கப்பட்ட அபிராமிக்கு அறந்தாங்கி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது தொடர்பாக நடத்திய முதற்கட்ட விசாரணையில் முதல் கர்ப்பத்தின் போது குழந்தை இறந்ததால் அலோபதி மருத்துவம் மீது நம்பிக்கை இல்லாமல் வீட்டிலேயே பிரசவம் பார்த்ததாக கூறப்படுகிறது. இதற்காக இரண்டாவது கர்ப்பத்தை சுகாதாரத்துறையினரிடம் மறைத்திருக்கின்றனர். இது தொடர்பாக காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் முதல் குழந்தை உயிரிழந்ததால் மருத்துவமனைக்கு செல்லாத இரண்டாவது குழந்தைக்கு வீட்டிலேயே பிரசவம் பார்த்த நிலையில் அக்குழந்தையும் உயிரிழந்துள்ளமை பிரதேசத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.